ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலைவாய்ப்பு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியில் காலியாக உள்ள ஆய்வக நுட்பனர் பணியிடம் மற்றும் இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி துறையின் கீழ் உள்ள காலியாக உள்ள ஆயுஷ் மருத்துவ அலுவலர், மருந்தாளர், மருந்து வழங்குபவர், சிகிச்சை உதவியாளர் மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் ஆகிய பணியிடங்களை தொகுப்பூதியத்தில் தினக்கூலி அடிப்படையில் பணி புரிவதற்கு விண்ணப்பங்கள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பணியிடங்களுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். பதவியின் பெயர் வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர், ரெண்டு வேகன்சி. இதில் வந்து கல்வி தகுதி பிஎஸ்எம்எஸ், பிஹெச்எம்எஸ் இது முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. இது வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றுபடி வயது வந்து இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை ஓசி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு, பிசி எம்பிசியை சேர்ந்தவங்களுக்கு பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நாலு வயது, எஸ்சி எஸ்டி வயது இதை சேர்ந்தவங்களை பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தேழு வயதிற்கு உட்பட்டவர்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து முன்னுரிமை இன சுழற்சி விவரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அதை டீட்டெயில்ஸை போய் நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த வேக்கன்சிக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதற்கான சேலரி நாற்பதாயிரம். சித்தா மருந்தா மருந்தாளுநர் இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. மருந்து வழங்குபவர் பர் டேக்கு எழுவ எழுநூற்றி ஐம்பது ரூபா தினக்கூலி அடிப்படையில் தராங்க. இது வந்து ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி உங்களுக்கு படிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சித்தா மருந்தாளுநர், மருந்து வழங்குபவர் ரெண்டுத்துக்கும் டிஃபார்ம் படிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்டிருக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் பிஎஸ்எம்எஸ், பிஹெச்எம்எஸ் இது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சிகிச்சை உதவியாளர் ரெண்டு வேகன்சி இருக்குது. இது diploma nursing therapist course certificate கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்டது சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் ஓசி கேட்டகரி, பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் பிசி எம்பிசி கேட்டகரி, பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தேழு வயது வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேட்டகரி, பதினஞ்சாயிரம் சேலரி. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் பத்து வேகன்சி. இது வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். பதினெட்டு வயதுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயதிற்குட்பட்டவர் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இதில் வந்து இன சுழற்சி முறை பின்பற்றலைன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூறுரூவா தினக்கூலி அடிப்படையில் தராங்க. அடுத்து ஆய்வக நுட்பனர் பன்னெண்டு வேகன்சி, டிமே டிஎம்எல்டி முடிச்சிருக்கணும். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர், ஐம்பத்தி ஒம்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இன சுழற்சி முறை பின்பற்றப்படுவதில்லை. இதுலேயும் பதிமூணாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த பதவிகள் எல்லாமே முற்றிலும் டெம்பரரி தான். இது வந்து எந்த காலத்துலையும் பர்மனெண்ட் ஆக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான நீங்கள் லெட்டர் கொடுத்துட்டு தான் நீங்கள் இதில் சேரணும். இது வந்து பதினோரு பதினோரு மாதத்திற்கான ஒப்பந்தம் அளித்து தான் இதில் வந்து எடுக்கிறாங்க. இது வந்து விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவும் நீங்கள் அனுப்பலாம். மருத்துவ அலுவலர், மருந்தாளுநர், மருத்துவ மருந்து வழங்குபவர், சிகிச்சை உதவியாளர், ஆய்வு நிபுணர் ஆகிய பணியிடங்களுக்கு விண்ணப்பத்துடன் கீழ்கண்ட அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் கண்டிப்பாக இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கப்படாத இணைக்கப்படாத சான்றிதழ்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பட்ட பட்டய படிப்பிற்கான சான்றிதழ், பதிவு பதி அது மட்டும் இல்லாமல் பதிவு செய்த சான்றிதழ், சாதி சான்றிதழ், முன்னுரிமை சிறப்பு சான்றிதழ் எதுவும் இருப்பே அதையும் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட ஆட்சியரகம் பின்புறம், வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகில் அருகில் ராமநாதபுரம் அஞ்சல், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆறு மூணு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிடணும். விண்ணப்பம் விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முழுமையான முகவரி, அலைபேசி எண் குறிப்பிட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமைக்கான சான்று எதுவும் இருந்துச்சுன்னா அதை சுய சான்றொப்பம் விட்டு நீங்கள் வந்து அதில் உங்கள் கையெழுத்தை போட்டு அதில் அனுப்பணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதிக்கான சான்றின் நகல் எல்லாத்து எல்லாத்துக்கான ஜெராக்ஸ் காப்பி தான், அதில் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கணும். சாதி சான்றிதழ் நகல், இருப்பிடச் சான்றிதழ் நகல், அதுக்கு வந்து குடும்ப அட்டை இல்லை ஆதார் அட்டை கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த மேல் குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு அனுப்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.